கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேற லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம கார்த்தி வந்து ஆதாரத்தை எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க. சந்திரலேகாவும் சிவனாண்டியும் போட்ட திட்டம் எல்லாம் வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. இதை வீடியோ ஆதாரமும் எடுத்துக்கிறாங்க அந்த இடத்துல கார்த்தி. சரிங்க நான் மாட்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து கார்த்தி வந்து ஆதாரத்தை எடுத்தவங்க வந்து என்னடா இது சத்திய சோதனையாக இருக்கே, இப்போ அவங்களுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இவங்க வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அவங்க ரூமில் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இந்த ஆதாரத்தை வச்சு உடனே வந்து தடுத்து நிப்பாட்டலாமா இல்லை பொறுமையாக வந்து காத்திருக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மயில் வாகனம் வரட்டும், வந்தோன்னே அவர்கிட்டையும் வந்து ஒரு கலந்தாய்வு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. அப்பன்னு பார்த்து என்னப்பா இன்னமும் தூங்காமல் இருக்கா போல இருக்கே. ஆமாம், ஒரு முக்கியமான விஷயத்த வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லணும். சொல்லு சிலம்பம், இந்த வீட்டில் வந்து என்னை மதித்து கேட்குற ஒரே ஆள் நீ மட்டும்தான். சொல்லுப்பா, எதுவாக இருந்தாலும் இந்த அண்ணன் சந்தோஷமாக உனக்காக வந்து எந்த விஷயமா இருந்தாலும் இறங்கி வந்து செய்ய காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, முதல்ல இந்த வீடியோவை பாருங்கன்னு சொன்னோன்னே வீடியோ ஆதாரமே எடுத்திருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீடியோ ஆதாரத்தை பார்த்துட்றாங்க. சிவனாண்டியும் சந்திரலேகாவும் பேசுறது எல்லாமே தெள்ள தெளிவாக வந்து கேட்டுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே என்னப்பா அது வெளி உலகத்துக்கு வந்து எதிரி மாதிரி ரெண்டு பேரும் வந்து சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து இவ்வளோ அன்பா பாசமாக வந்து இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா என்னோட ஆறாவது அறிவு என்ன சொல்லுதுன்னு பார்த்தோன்னா, வீட்டுக்குள்ளேயே வந்து நல்லவன் மாதிரி திட்டம் போட்டு இவ தான் வந்து எல்லாத்தையும் வந்து செஞ்சுருக்கா. அது மட்டும் இல்லாமல் அந்த கலசத்தை கூட எடுத்து கொடுத்தது கூட இவளாக தான் இருக்கும். சிவனாண்டியோட திட்டம் தானா? சிவனாண்டி இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து ப்ளே பண்ணுறதுக்கான முக்கிய காரணம் இவ தான் போல இருக்குது. எப்படா நாங்கள் எங்கே போனாலும் வந்து கரெக்டாக வந்து பிரச்சனை வருதே, அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் யோசிச்சிருந்தா இவங்க வந்து நம்ம வீட்லேயே இருந்துக்கிட்டு இப்படியெல்லாம் கேலித்தனம் பண்ணுறாங்களா? கார்த்தி இப்பயே நான் அத்தையை வந்து எழுப்புறேன், எழுப்பி இந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறேன். காட்டினதுக்கப்புறம் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன். நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கணும். உங்களோட கோவம் எல்லாமே வந்து நியாயம்தான் அப்படின்னு கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, ஆமாம் சிலம்பம், அதனால தான் நீ இந்த விஷயத்தில் எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவ. சிவனாண்டியும் சந்திரகலாவும் வந்து ஒத்துமையாக தான் இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சி சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிட்டேன்னா என்ன பண்ணுறதுன்னா ஓ மேலே வந்து பழி போட்டிருக்கா. அப்போனா அன்னைக்கு மகேஷ் அடித்தது கூட இவளாக தான் இருப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆமாங்க, எனக்கு இவங்க பின்னாடி இன்னமும் வந்து யார் யாரோ இருப்பாங்கன்னா சந்தேகமாக இருக்குது. என்ன சொல்கிறீங்க? உங்கள்கிட்ட தெரியாத இன்னொரு விஷயம் வந்து சொல்கிறேன், யார்கிட்டையும் சொல்லாதீங்க. சொல்லு சிலம்பம், என்கிட்ட சொல்கிறதுல உனக்கு என்ன தயக்கம்? எனக்கு தெரியாமையா? நீ தான் என்கிட்ட எல்லாமே சொல்லியிருக்கியே. இல்லை, இன்னொரு விஷயத்த வந்து சொல்கிறேன். அது மாயா சம்மந்தப்பட்ட விஷயம். மாயா சம்மந்தப்பட்ட விஷயமா? ஆமாம், அன்னைக்கு கல்யாண மண்டபத்தில் வந்து நான் தான் வந்து மகேஷ் அடிச்சேன்னு அந்த இடத்துல சொன்னாங்களே. ஆமாம், அதனால தானே வந்து சாமுண்டேஸ்வரிக்கும் உன் மேலே சந்தேகம் வந்துருச்சு. அந்த சந்தேகமே வேணாம், நான் உங்கள்கிட்ட டேரெக்டாகவே வந்து விசாரித்தேன். என்ன இது கதையில் வந்து ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக இருக்குது, நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஓ, இப்படியெல்லாம் நடந்திருக்கா? அப்போனா இவங்க எதுக்கு சிவனாண்டியை பார்த்து பயப்படணும்? ஒருவேளை சிவனாண்டி கூட தான் வந்து மகேஷும் மாயாவும் கையாலாக இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. இவங்களை எப்போ வேணாலும் அடித்து துரத்தலாம். ஆனால் இது ரேவதியோட வாழ்க்கை சமாச்சாரம். தாலி கட்டினதுக்கப்புறம் எதுவும் வந்து மாற்ற முடியாதுல்ல. ஆமாம் சிலம்போ, எனக்கு அவன் மேலே சந்தேகமாகவும் இருக்குது. சும்மா சொல்லாதீங்க. யாராவது ஒருத்தர் வந்து காலர் பட்டனோடய வந்து பர்ஃபெக்டாக வந்து இருக்கிறத பார்த்தாலே வந்து சந்தேகம் வரும்ல. ஓ, அப்படி சொல்கிறீங்களா? ஆனால் மகேஷை பார்த்தா அப்படி சந்தேகப்பட முடியல. ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு சந்தேகப்படாமையும் இருக்க முடியல. நீ சொல்கிறதெல்லாம் யோசிச்சு பார்த்தா இது பொறுமையாக தான் கையாளணும் போல இருக்குது. அப்போனா மகேஷும் மாயாவும் வந்து சிவனாண்டி கூட வந்து எப்படி வந்து டீல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. ஒரு வேளை மாயாவும் அந்த இடத்துல சிவனாண்டியும் திட்டம் போட்டு நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும் தான் மகேஷ் இந்த வீட்டுக்கு வந்திருப்பாப்லையோன்னு சொல்லி கரெக்டாக வந்து நம்ம மயில் வாகனம் வந்து கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, இது முதல்ல வந்து காதல் கல்யாணம். என்னது காதல் கல்யாணமா? ஆமாம், ரேவதி வந்து மகேஷை வந்து லவ் பண்ணியிருக்காங்க. இதை நான் தான் அரேஞ்ச் மேரேஜாக வந்து செட் பண்ணி கொடுத்தேன். ஆனால் இதுக்கு பின்னாடி வந்து பெரிய பெரிய சதி வேலையெல்லாம் நடந்திருக்கு. ஒரு பக்கம் வந்து மல்லிகாவோட விஷயத்தில் வந்து புதிரான புதிராக நடக்குது. இந்த விஷயத்துக்கும் நிச்சய சிவனாண்டிக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை. ஆமாம் சிலம்பம், அப்போனா இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? மாயா, மகேஷ், சிவனாண்டி, சந்திரகலா இவங்க நாலு பேரும் வந்து சதி திட்டம் போடுறாங்கன்னு தான் நினைக்கிறேன். மல்லிகாக்கும் மகேஷ் குடும்பத்துக்கும் தான் வேற ஏதோ பிரச்சனையாக இருக்குது. அந்த விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தணும். நம்மளாம் இந்த விஷயத்தை வந்து வெளியில் கொண்டு வந்தாலும் நம்ப முடியாது. இதை பொய்யை நிரூபிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து பேசுகிறாங்க. ஒரு ஆதாரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு களத்தில் இறங்குனா நம்ம தோக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அடி மேலே அடி அடிக்கிற மாதிரி ஏகப்பட்ட ஆதாரத்தை முதல்ல எடுக்கணும், அப்புறம் தான் நிரூபிக்கணும்.